இல்லை, இங்கே நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது இப்போ தம்பி விஜய்க்கு மட்டும் தனியாக இல்லையே, நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தம்பி அண்ணாமலைக்கும் கூட கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு தேவைப்படுது, கேட்டு வாங்கிக்கிறாங்க. அதில் ஒன்றும் இது இல்லை. தேவைன்னா பாதுகாப்பு கேட்டு வாங்கிக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறோம், அதனால நம்ம அதை ஒரு பொருள்படுத்துறதில்லை. அது ஒன்றும் இல்லை. வேறு ஏதாவது கேள்வி?
பாதுகாப்பு எல்லாமே தனித்தனியாக தான் கேட்டு வாங்கிக்கணும். பாதுகாப்பு எல்லாருமே தனித்தனியாக தான் கேட்டு வாங்கிக்கணும்.
அதுதான் இப்போ நாங்கள் வந்து இப்போ நான் என்ன நினைப்பேன்னா, இப்போ எனக்கு யார்கிட்ட இருந்து பாதுகாப்புன்னு இருக்குல்ல, நான் மக்களுக்குள்ள இருந்து மக்களுக்காக வந்திருக்கேன். நான் என்ன நினைப்பேன்னா, நான் தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்புன்னு நினைப்பேன். எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்பேன். என்னை இந்த காவலர்கள்லாம் வரும்போது கூட சொல்லுவேன் நான், தயவுசெய்து நீங்கள் போயிருங்கன்னு. எங்கள் தாத்தா காமராஜ் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது முன்னாடி ஒரு வாகனம் வந்து அந்த ஒலி எழுப்பி கொண்டு போகுது, சைரன் ஒலி எழுப்பி கொண்டு போகுது. அது யார் அது? இங்கே வா, நான் என்ன செத்தா போயிட்டேன், முன்னாடி சங்கூதிட்டு போயிட்டுருக்க, என்னது அது பாதுகாப்புன்னு? எங்கே சொந்த நாட்டுக்குள்ளே தானே போகிறேன், வேறு என்ன பாகிஸ்தானுக்குள்ளேயே போகிறேன் பாதுகாப்பு கொடுக்குறேன்? வண்டியை திருப்பி வீட்டுக்கு போ, ஸ்டேஷனுக்கு கொண்டு போப்பா, பெட்ரோல் செலவு, போப்பா போப்பான்னபடி. அது மாதிரி மக்கள் அரசியலில் வந்து அதை வச்சுக்கிற முடியாது. அப்படியே பாதுகாப்புனாலும் இப்போ எங்கள்லேயே 4 பேர் அந்த கூட்டத்துக்குள்ளே வந்து தள்ளி விடுறது, இந்த படம் எடுக்க வர்ற ஆர்வத்தில் வர்றது. அது இப்போ தம்பி விஜய் போல் ஒரு புகழ்பெற்ற நடிகருக்கு வந்து அது சிரமம். இப்போ என்னை மாதிரி இப்போ நின்று பேசுகிறது கொஞ்சம் கடினம். அதனால் அவருக்கு அது தேவைப்பட்டிருக்கும், அவர் கேட்டு வாங்கியிருப்பார். அதை ஒரு பெரிதாக எடுத்துக்கிற வேண்டியதில்லை.
நேற்று அண்ணாமலை பேசும்போது சீமான் வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நேற்று அண்ணாமலை சொல்லியிருந்தார்.
அதனால வெடிகுண்டு குற்றவாளியை வந்து அப்பா என்று சொன்னா அந்த இதுல வந்து இறந்தவன் வந்து அவங்களுக்கு அப்பா இல்லையா அப்படின்னு இருக்கும்போது சீமான், திருமாவளவன் போன்றவர்கள் வந்து ஓட்டு பிச்சைக்காக
குஜராத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்னவரை இவர் எப்படி பார்க்குறாரு? தம்பி கேள்வி கேட்டு என்னை தான் பார்க்கணும். குஜராத்தில் நடந்த கலவரத்தில் இறந்த மக்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா இல்லையா? இருக்காங்களா இல்லையா? ஈழத்தில் கொன்றொழிக்கப்பட்ட என் மக்களுக்கெல்லாம் சொந்தங்கள் இருக்காங்க இல்லையா? இந்திய கடலுக்குள்ளே மீனவர்கள் கொன்றொழிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் குடும்பம் இருக்கா இல்லையா? அவங்கள பற்றி உங்கள் கருத்து என்ன?
அப்பா.
அந்த இலங்கை உங்களுக்கு நட்பு நாடாக இருக்குது, எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? மணிப்பூர் கலவரத்தில் கொன்றொழிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை என்ன?
நிர்வாணப்படுத்தப்பட்டு வீதியில் அழைத்து கொண்டு போய் 2 பெண்களை வன்புணர்வு செய்து தீ வச்சு கொளுத்தின பெருமக்கள் யார் தம்பி? அது யார்? இங்கே கோவை குண்டுவெடிப்பை பற்றி பேசுகிற எல்லாரும் குஜராத் கலவரத்தை ஒரு தடவை பேசு, அதே தான் பேசுகிற. இங்கே ராஜீவ்காந்தி கொலை மரணத்தை பற்றி பேசுகிற பெருமக்கள் அவரால் அனுப்பப்பட்ட இராணுவம் எங்கள் தாய் நிலத்தில் செஞ்ச படுகொலைகளையும் பேசுங்க. ஏற்படுத்திய 3 ஆண்டுகள் அந்த நிலத்தில் என் இன மக்களுக்கு செய்த பேரழிவையும் நீங்கள் பேசுங்க. நீங்கள் ஓட்டு பொறுக்கிறதுக்கு பேசுகிறீங்களா, நான் பேசுகிறேன்னா? இதுவரை இங்கே பாருங்கள், அல்லா மேலான சொல்கிறேன், இஸ்லாமிய பெருமக்கள் எனக்கு ஓட்டு போட்டதில்லை. நான் ஓட்டுக்காக நிற்கிறவனா இதை பேசியிருக்கவே மாட்டேன். நான் நாட்டுக்கானவன், இந்த மண்ணுக்கானவன், மக்களுக்கானவன். எனக்கு போட்டால் போடு, போடலைன்னா போ. என் மரணம் எனக்கு வலிக்காது. ஏன்னா நான் பிறவி கடனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி நான் இல்லை, எங்கள் முன்னவர்கள் ஏராளமானவர்கள் வந்து எதையும் எதிர்பார்க்காம தான் உழைச்சி செத்துருக்கான். அதில் போய் இது நீ போடு, நீ மக்களுக்காக நிற்கிறேன்னா ஓட்டுக்கு அது காசு கொடுக்குற. எல்லாரும் ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்கிக்கிறீங்க, சந்தையாக்கிட்டீங்க, இதை வாக்கு விற்கிற சந்தையாக்கிட்டீங்க. அப்புறம் ஆகுன்னா ஒரு கேட்டால் ஏதாவது பேசிட்டா கைக்கூலிங்கிறது, அது கால் கூலிங்கிறது, அப்புறம் ஓட்டு பிச்சைங்கிறது. இப்போ நாங்கள் பிச்சை எடுக்கிறோம், நீங்கள்லாம் என்ன எடுக்கிறீங்க? உங்களுக்கு அவங்களே வந்து தந்துட்டு போயிடுறாங்களா வீட்டில் வந்து? இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமானது. நான் அவரை வந்து சிறையில் இருக்கும்போதுலேருந்து அப்பான்னு தான் அழைப்பேன். நீங்கள் அதை பார்க்கக்கூடாது. நீங்கள் குற்றச் செயல்கள் நடக்குதுன்னா குற்றச் செயல்களுக்கான காரணங்களை தேடி ஆராயுங்க. அதை தவிர்க்கிறதுக்கு, அதை போக்குறதுக்கு பாருங்கள். இனி வரும் காலங்களில் இதுபோல் குற்றங்கள் நிகழாமல் இருக்க தலைவர் பெருமக்கள் அதுக்கான முயற்சியை எடுங்க. திரும்ப திரும்ப அதே சொல்லி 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 இங்கே சமூக இணக்கங்களை பிளந்து பிரித்து கூறு போட்டு மானுடத்தை கொன்னுட்டு மதத்தை தூக்கி நிறுத்திக்கிட்டு இருந்தது ஒன்றும் இல்லை. நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறேன், புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். தான் வாழுகிற நாட்டை விட தான் சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று கருதி கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை எவராலும் தடுக்க முடியாதுங்கிறார். இப்போ நீங்கள் எதை நோக்கி எங்களை அழைச்சிக்கிட்டு போகிறீங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். சும்மா அவனா வாரவன்லாம் ஒன்று பேசிட்டா கைக்கூலிங்கிறது, எடுபடிங்கிறது, அடிமைங்கிறது, அடிவருடிங்கிறது, அப்புறம் ஓட்டு பிச்சைங்கிறது. அப்புறம் நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? தேர்தலில் வந்து என்ன கேட்குறீங்க? பிச்சை கேட்காம கொஞ்சம் தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்கன்னா கேட்குறீங்க. இல்லை காணிக்கை கேட்குறீங்களா? என்னங்கடா கொடுமையாக இருக்குது.
அரசியல் ஆதாயத்துக்காக பிரபாகரன் படத்தை சீமான் பயன்படுத்துவதை தடை செய்யணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஒருவர் இன்னைக்கு
அதில் அரசியல் ஆதாயம் இருக்குன்னா பைத்தியமே, நீனும் பயன்படுத்தி போய பைத்தியமே, அதுக்காக தானே இவ்வளோ பாடுபடுறேன். எல்லாரும் வைங்களேன், ஆதாயம் இருக்கே பைத்தியமே, எதுக்கு பைத்தியமே அதை விட்டு வேலை தீர? நீ எல்லாரும் கட்சி படத்துலையும் போடுங்க, இந்த ஐயா கருணாநிதி படத்துக்கு கடையில் போடுங்க, அம்மா ஜெயலலிதா பக்கத்தில் போடுங்க, இந்த பேசுகிற ஒரு பைத்தியர்களை அது கூட வச்சுக்கிட்டோம், பக்கத்தில் நின்று பண்ணிக்கிட்டோம். ஏய் 100 200 சொச்ச வழக்கு வாங்கியிருக்கு, 1.5 வருஷம் சிறையில் இருந்திருக்கு, புரியுதுன்னு நினைக்கிறேன். பாஸ்போர்ட்டை 14 ஆண்டாக வச்சுக்கிட்டு எந்த நாட்டிலையும் இறங்க விட மாட்டான். ஏன்னு கேளுங்க, பக்கத்தில் நிற்கிற ஒரு படம் தான் காரணம். சும்மா ஏதாவது போயிட்டு ஆதாயம் இருக்குன்னா நீ எல்லாருமே பயன்படுத்துங்க தயவு செய்து. ஏன்னா இவ்வளோ காலமாக நான் போராடினது அதுக்கு தான். தயவு செய்து பயன்படுத்துங்க.
மயிலாடுதுறையில 2 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
கொடுமையாக பார்க்குறேன். எனக்கு இந்த சாராய கள்ளச்சாராய விற்பனை தடுக்க போன பிள்ளைகளை வெட்டி கொன்னதையும் விட பெரும் துயரம் என்னென்னா, அது முன்விரோதத்தின் காரணமாக நடத்தப்பட்ட கொலைன்னு சொன்னது பாருங்க, அதுதான் ரொம்ப வலிக்குது. உண்மையிலே நடந்தது தெரியுது. அந்த தம்பிகளை அடிக்கடி போய் இது பண்ணியிருக்காங்க, அதனால் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. அவங்க சிறைக்கு சென்றிருக்காங்க, வழக்கு வாங்கியிருக்காங்க. திருப்பி வந்து மறுபடியும் அதே செயலை செய்யும்போது இவங்க தடுக்க போகும்போது கொலை செய்ய நடந்திருக்கு. ஒரு காவல்துறை எடுத்த உடனே நீ வந்து அது முன்விரோதம்னா, முன்விரோதம் என்ன விரோதம் அதை சொல்லு. முன்விரோதம் என்ன விரோதம்? எப்படியாவது இந்த அரசை பாதுகாக்கணும்னு நினைக்கிறத எப்படி நீங்கள் இருக்கிறது? இப்போ இதுக்கு என்ன தெரியுமில்ல பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியர் அல்லது வட்டாட்சியர் காவல்துறை அதிகாரியை பணியிடம் மாற்றுவாங்க. அரசு பொறுப்பே இருக்காது. அப்புறம் திருப்பரங்குன்றத்துக்கும் அரசு பொறுப்பேற்கலையே அந்த பிரச்சனைக்கு மாவட்ட ஆட்சியர் தான் காரணம்ட்டான். அந்த கள்ளக்குடி சாவுக்கு மாவட்ட ஆட்சியர் இருந்தான். கள்ளக்குறிச்சியில் செத்தது மாவட்ட ஆட்சியர், காவல்துறை அதிகாரி. அரசுக்கு எந்த சம்பந்தமுமே கிடையாது, எந்த சம்பந்தமும் கிடையாது.
உங்களுக்கும் வைப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு ஒரு பரிசீலனை இருப்பதாக சொல்லப்படுறாங்க.
எனக்கு தெரியல, உங்ககிட்ட சொன்னாங்களா? உங்ககிட்ட சொன்ன தம்பி,
இல்ல இல்ல, ஏற்கனவே நீங்க துப்பாக்கி வெடிகுண்டெல்லாம் இருக்குன்னு சொன்னதால உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம இருக்கிறாங்களா?
ஒவ்வொரு என் வார்த்தையும் என் தலைவன் எனக்கு சொன்னதான். என் துவக்கிலிருந்து போகிற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கோ அது உங்கள் வாயிலிருந்து வர ஒரு வார்த்தைக்கு இருக்குன்ட்டு. நாங்களே ஒவ்வொருத்தரும் வெடிகுண்டு அணுகுண்டு தான். பார்க்குறீங்கல்ல, ஒரு வார்த்தை பேசுனா ஒரு வாரத்துக்கு அது ஓடிட்டு இருக்கு. சேகுவாரா சொல்கிறான், வினை ஆற்றாத சொல் வீணுன்னு. அப்புறம் நம்ம பேசுறதுக்கு என்னதான் இருக்குது அப்போது? அது இந்த ஒரு வார்த்தையும் வெடிகுண்டு தான். வேற
காசி தமிழ் சங்கத்துக்கு இங்கிருந்து தமிழ்நாட்டில இருந்து போனவங்களோட ரயிலுக்குள்ள வடமாநிலத்தவர்கள் அத்துமீறி தாக்கி இருக்காங்க. போதிய பாதுகாப்பு கொடுக்கணும். இன்னி போக போற 2 பேட்சும் கேட்டிருக்காங்க. இந்த தாக்குதல் சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
எதுக்காக தாக்குனாங்க சொல்லுங்கள்.
முன்பதிவு செய்யப்பட்ட வாகனத்தை இவங்க தான் பெட்டியில தான் இவங்க போயிருக்காங்க. அவங்க அத்துமீறி அந்த இதுக்குள்ள புகுந்து தாக்கியிருக்கிறதா சொல்றாங்க.
அதுதான் அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். அதான் முன்பதிவு இல்லாத இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்ற வட இந்தியர்கள் வருவது, நம்ம பிள்ளைகளில் பெண்கள் போகிற அந்த கழிவறைக்கு பக்கத்தில் போய் இருந்துக்கிறது, அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் நீங்கள் வந்ததை பார்க்குறீங்க. அவங்க எந்த ஒழுங்கையுமே கடைப்பிடிக்க மாட்டாங்க. இது ஒன்றும் புது நிகழ்வு இல்லையே. எந்த நம்ம ஊரில் ஈரோட்டில் வந்து தொழிற்சாலையில் வேலை செஞ்சுக்கிட்டு தமிழர்களுக்கு வேலை கொடுக்காதீங்கன்னு போகிறா இல்லையா? அதெல்லாம் நீங்கள் கேட்கலையா? இப்போ செய்தி இன்னும் 10 ஆண்டுகளில் ஈழத்தில் என்ன நடந்ததோ, வந்த சிங்களம் எங்களை அடித்து விரட்டினா இல்லை, அதே மாதிரி இங்கே அடித்து விரட்டுவான். அங்கே விரட்டும் போது இங்கே நிற்க ஒரு நிலம் இருந்தது, இங்கே விரட்டும் போது எங்கே போவீங்கன்னு யோசிச்சுக்கிட்டு வேலையை செய்யுங்க.
நம்ம நடிகர் விஜய்க்கு வந்து அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தது 2026 சட்டமன்ற தேர்தலை வச்சு அவரை தன் பக்கம் இழுக்கிறதுக்காக தான் பாஜக செய்த ஒரு இது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்.
இந்த பாதுகாப்பு கொடுத்தா வந்துடுவார் அவர், போயிடுவாரம்மா பிஜேபி கூட. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பிஜேபியில் இருந்த தம்பி அண்ணாமலைக்கு எதுக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்க? அவர் அதில் தானே இருக்கார்.
அண்ணா, ஒரு பக்கம் தம்பிங்கிறீங்க, இன்னொரு பக்கம் பண கொழுப்புங்கிறீங்க, என்ன முரண்பாடு?
அது வந்து நான் வந்து எனக்கு அழைப்பாணை வருது, நீதிமன்றத்தில் போய் நான் தினம் நேர் நிற்கிறேன். அவங்களுக்கு அழைப்பானையே கொடுக்கப்படல, வந்து நேர் நிற்கிறாங்க. நாங்கள் சொல்கிறத நீங்கள் கவனிச்சுக்கிறீங்க. நீங்கள் இந்த மூலமாக தெளிவாய்க்கிறணும். இந்த சோகால்டு இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுங்கிறாங்கல்ல, இந்த அரசியல் தேர்தல் வகுப்பாளர்கள், நாங்கள் என்ன கேட்குறோம், பன்னெடுங்காலமாக இந்த நாட்டில் நீங்கள் கட்சி அரசியல் தேர்தல் அரசியலையே செய்றீங்க. நீங்கள் மக்கள் அரசியலையே பேச மாட்டீங்க, முன்னெடுக்க மாட்டீங்க. தேர்தல் வியூக வகுப்பாளர், தேர்தல் வியூகம் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா தேர்தலில் வெல்றது மட்டுமேனா அது வியாபாரமாக இருக்குது. உட்காந்துட்டு வந்து ஊடகங்களை வாங்குவது, அவங்களுக்காக பேசுங்கிறது, இதை இப்படி ட்ரெண்ட் படி போடுங்க, அப்படி போடுங்க, இதை பண்ணுங்க, இதை பேசி இதை செய்கிறது என்பது இது ஒரு வெறும் தேர்தல் அரசியல் தான். மக்கள் அரசியல் எப்போது வரும்? மக்கள், இந்த மக்களுக்கு இது பிரச்சனை, இத்தனை போராட்டங்கள் நடந்திருக்கு, இவங்க இந்தந்த கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க, அந்த கோரிக்கைகளுக்கான காரணம் இது, அந்த கோரிக்கைகளுக்கான தீர்வு இது, இந்த பிரச்சனைக்கு காரணம் இது, தீர்வு இது, இதை வைத்து நகர்கிற அரசியல் தான் இங்கே தேவை. நீ ஒரு இதில் இப்போ நம்ம அடிப்படையில் இப்படி பார்ப்போம். இதே என் தம்பி விஜய்க்கு ஐயா ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒரு வியூக வகுப்பாளர் இருக்கிறார். அதுக்கப்புறம் தம்பி ஆதவ அர்ஜுனான்னு ஒரு வியூக வகுப்பாளர் இருக்கிறார். இவங்க இந்த மண்ணில் பிறந்திருக்காங்க, வளர்ந்துருக்காங்க, இவங்களுக்கு இங்கே இருக்கிற சிக்கல்கள் தெரியும். பீகாரில் இருந்து ஒருத்தர் வரணும், அப்படின்னா ஆந்திராவிலேருந்து சுனில்னு ஒருத்தர் வரணும், பீகார்லேருந்து ஒரு பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் வரணும் அப்படின்னா இந்த உங்களுக்கு கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் மூளைன்னு ஒன்று இருக்கா, அறிவுன்னு இருக்கா, ஒன்று இருக்கா இல்லையா? வெளியிலிருந்து பார்க்குறேன் தமிழ்நாட்டில் ஒருத்தன் கூட ஒன்றும் இல்லை இருக்குதா? பீகார்லேருந்து வந்து எவனா சொல்லிக் கொடுக்கணும், இல்லை ஆந்திராலேருந்து வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே தான் 2 வீக வகுப்பாளர் இருக்காங்கல்ல தம்பி, கேட்டிங்களா?
இல்ல நான் கேக்குறேன்னா, இல்லண்ணா இப்ப மூளை இருக்கு, மூளை இருக்கிறது இல்ல,
இருக்காங்கல்ல. வெளியிலேருந்து பார்க்கணும். பீகார்லேருந்து வர்ற அவருக்கு நான் இப்பவும் கேட்குறேன், திருப்பரங்குன்றத்தில் ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அது பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுமா? அத்திக்கடவு அவினாசின்னா தெரியுமா? தெரியாதுல்ல. இங்கே கோவையில் இருக்க பிரச்சனை நெசவு, ஏன் இந்த நெய்தல் நொய்யலாறுன்னு ஒன்று இருக்குது, அது தெரியுமா? அப்புறம் எனத்துக்கு நீ வேற நீனு
இல்ல அதான் மூளை இருக்கிறதான்னு சொல்லி விஜய் கேக்குறீங்களாண்ணா? இல்ல இதுக்கு முன்னாடி அவரை வச்சு வெற்றி பெற்றவங்கள சொல்றீங்களா?
பொதுவாக சொல்கிறேன் தம்பி, இந்த இனத்தில் இல்லை தம்பி, இந்த இனத்தில் இப்போ ஐயா கருணாநிதி அம்மையார் ஜெயலலிதா வரைக்கும் இந்த இது தேவைப்படல இல்லை, அவங்கெல்லாம் வீக வகுப்பாளர். இப்போ நான் அதிமுகவில் கேட்குறேன், ஐயா செங்கோட்டையன் இல்லை அங்கே இருக்கிற பெரிய தலைவர்கள், இவர்களை தாண்டிய ஒரு ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியாதா? கீழ்நிலையிலிருந்து வந்த தலைவர்கள் அங்கே இல்லையா? இப்போ திமுகலே ஐயா துரைமுருகன், டிஆர் பாலு, திருச்சி சிவா, ஆ ராசா, இவங்களெல்லாம் தாண்டி ஐயா கே என் நேரு, இவங்களெல்லாம் தாண்டிய கொம்பனா பிரசாந்த் கிஷோர்? சொல்லுங்க தம்பி, எதையாவது பேசிக்காது தம்பி.
இல்ல அவங்க வேலை வாங்கியிருக்காங்களா, வேலை பார்த்திருக்காங்களா கடந்த தேர்தல்ல?
300 கோடி கொடுத்தா எல்லாரும் வேலை செய்வான். என்தையாவது பேசிக்காது தம்பி. என்ன வேலை? 10 ஆண்டு கால ஆட்சி, மாறுதல் தேவைப்படுது, பல கட்சி கூட்டணி. எப்படியும் இந்த 10 ஆண்டு கால ஆட்சிக்கு ஒரு மாறுதலை மக்கள் விரும்பும்போது நீ வந்து குருவி உட்காரும்போது பணம் பலம் விழுந்துருச்சுன்னா அந்த கதை தான் இது. நீயே தான் நின்னிய பீகாரில் ஒத்த தொகுதியில் ஜெயிக்க முடியலையா? ஓ, அவன் ஸ்ட்ராட்டஜி என்னாச்சு? நீ எளிய பிள்ளைகள் ஓட்டு காசு கொடுக்காம காசே இல்லாமல் எங்களை மாதிரி நிற்கிறோம்ல, நீ பெரிய கொம்பாதி கொம்பாண்டா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வாடா இங்கே வாடா எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண. என்ன சிரிக்கிறிய? காசு கொடுக்கணும், காசு கொடுக்காம வேலை செய்வியா? அவன் எதுக்குன்னு கேட்கிறேன். இங்கேயே மாபெரும் மேதைகள் இருக்கான தமிழ்நாட்டில், அறிஞர் பெருமக்கள் எல்லா கட்சியிலும் இருக்கான். என் தம்பிக்கே ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ அர்ஜுனான்னு 2 பேர் இருக்காங்களே, 2 பேருமே வேலை செஞ்ச நல்லா கெட்டிக்காரங்க தான். அப்புறம் இவன் எதுக்கு பீகார்ல இருந்து ஒருத்தன்? பீகாரில் இருக்கிறவனுக்கு அறிவு இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு அறிவு இல்லையா? இங்கேயே பிறந்து வளர்ந்தவனுக்கு உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்தவன் தமிழன். நீ இன்னையா நீ பாப்பா என்னை கொண்டு இந்தியாவுக்கே ஸ்ட்ராட்டஜி பண்ணுறேன், கொஞ்சம் காசு கொடு, கொஞ்சம் காசு கொடு. ஏடா தங்கச்சி, இந்தியாவுக்கே, ஏய் அகில உலகத்துக்கு ட்ரம்ப்பு கிம்பு எல்லாருக்கும் நான் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறேன், காசு கொடு.
விஜய்க்கான அறிவுரையாவும் வச்சுக்கிட்டு உங்களுக்கான தொகை 300 கோடியே எவ்வளவுன்னு சொல்லிட்டீங்கன்னா சொல்லிடலாம்.
அதுதானே சொல்கிற தேவையில்லை, நமக்கு தேவையில்லை. நம்ம இந்த நிலத்தின் மக்கள், நமக்கு இங்கே இருக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியும். இந்த நிலம் சார்ந்ததிலே பெரிய அறிஞர்கள் இருக்கிறாங்க.
அதை தாண்டி எதுக்கு போயிட்டு நம்ம போய் அவனை கூட்டிகிட்டு வந்து வெளியிலேருந்து பார்க்குறவனுக்கு இந்த சுனில்னு ஒருத்தர் வந்து தான் அதிமுகவுக்கு திமுகவுக்கு வேலை செய்யணும் போல இருக்குது, அதிமுக வேலை செய்யணும் போல இருக்குது, இல்லை பிரசாந்த் கிஷோர்னு பீகார்லேருந்து ஒருத்தர் வரணும் போல இருக்குது, அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் எல்லாம் அப்படி மூளை வறண்டு போச்சு போல இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் அதை ஏற்க முடியாது. அது ஒரு தன்மான இழப்பாக தான் நான் பார்க்குறேன். இங்கேயே பெரிய அறிஞர்கள் இருக்காங்க, அவங்கள பயன்படுத்தலாம். இப்போ தனிப்பட்ட முறையிலே என் தம்பிக்கு சொல்கிறேன், ரெண்டு பெரிய வீக வகுப்பாளராக வச்சுருக்கீங்க. அதான் ஜான ஆரோக்கியசாமி ஐயா ஜெகன்மோகன் ரெட்டிக்கெல்லாம் வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சவர், சந்திரபாபு நாயுடுக்கெல்லாம் வேலை செஞ்சவர். இது தம்பி ஆதவ அர்ஜுனா வந்து போன முறை திமுகவுக்கு வேலை செஞ்சவர். இப்போ அவங்களே போதுமானதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது
ஜான் ஆரோக்கியசாமி உங்களுக்கு கடந்த தேர்தலில் வேலை செஞ்சதாக கணேஷ் பாண்டியன் சொல்றாரு.
வேலை செய்யலை. அவர் நாங்கள் வந்து இந்த கட்சி அரசியலை தாண்டி ஒரு உறவு, அடிக்கடி நாங்கள் சந்திப்போம். சந்திக்கும் போதெல்லாம் ஐயா அப்படி பண்ணலாமுங்க, அப்படி பண்ணலாமாங்க. நீங்கள் ஒப்பந்தம் போட்டு சம்பளம் கொடுத்தலாம் இல்லை, எல்லாருமே எனக்கு யோசனை சொல்லுவாங்க. நீங்கள் கூட அழைச்சி பேசி அண்ணா அதை வந்து அதை அப்படி செய்யலாம் அண்ணா, நீங்கள் கொஞ்சம் கவனம் பண்ணுங்க அண்ணான்னு ஒரு நாளைக்கு 100 ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு எனக்கு போடுவான். நான் உனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடட்டா பகிரில்லை அண்ணா, நீங்கள் வந்து இந்த தேர்தலில் வந்துன்னா நம்ம ஓட்டு ஒவ்வொருத்தருக்கும் மரக்கன்று கொடுக்கலான்னா இது பண்ணலான்னா எதையாவது ஒரு யோசனை கொடுத்துக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் நீங்கள் சொல்கிற வீகம்தான், வீகம்தான் தம்பி. அது மாதிரி சொன்னவர் தான். ஒரு பேரன்பின் காரணமாக எங்கள் மேலே இருக்க அக்கறையில் சில இது இப்படி செய்யலாம், ஏன் அப்படி செய்யலான்னு. அவர் மட்டும் இல்லை, எங்கள் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி சொல்லுவார், என் தம்பி பாண்டே கூட சொல்லுவான், எடுத்து பேசுவான், அண்ணன் அதை இந்த மாதிரி யோசிங்கண்ணே, இது ஒரு பிரச்சனையாக இருக்குது கவனிங்கண்ணே அப்படிம்பாங்க. இங்கே இருக்கிற பெருமக்கள் எல்லாருமே வெவ்வேறு கட்சியில் இருக்கிறவங்களே எடுத்து எனக்கு சொல்லுவாங்க, தம்பி இதில் கொஞ்சம் கவனம் பண்ணுங்க, கொஞ்சம் நல்லா வருது உங்களுக்கு அப்படின்னு சொன்ன ஆளுகளாக இருக்குது. அதெல்லாம் சொல்லணுமா? கட்சிகளில் பிரச்சனை உண்டு பண்ணிடு.
ஏன்னா 2026 தேர்தலையும் நாம் தமிழர் தனித்தா சந்திச்சு
நான் வேட்பாளர் அறிவிக்கிற வரைக்கும் நீங்கள் இந்த கேள்வியை கேட்பிய, நான் அதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். இது என்னத்தை நான் சொல்கிறது சொல்லுங்கள்.
திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று சேகர் பாபு சொல்லியிருக்காரு, இது ஆன்மீக ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது.
திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து தலைவர் வந்து ஐயா ஸ்டாலின், இந்த ஆன்மீக ஆட்சிக்கு வந்து ஐயா சேகர் பாபு. இது ஒரு கொடுமை தம்பி. என்ன என்ன செய்கிறது எது செய்கிறதுன்னு தெரியல. ரொம்ப நாளாக இது திராவிட கட்டிடக்கலை, திராவிட நாகரிகம், அது இது எல்லாம் பேசி பார்த்தாங்க. அடி ஏறி ஏறி மேலே வரும்போது பார்க்கும்போது 5500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை உருக்கி இருக்கிறார்கள். தமிழர்கள் நாகரிகம் மொழி சிதைந்தால் பண்பாடு அழிந்து போகும், அப்புறம் இனம் அழிந்து போகும். இதாயா தமிழ் தேசியம். அது ஒரு தம்பி சொல்கிறான், என்னென்ன நம்ம கட்சியிலேருந்து 1000 பேர் அங்கே சேர்ந்தாருன்ட்டு ஐயா நம்ம கட்சியில் சேர்ந்துட்டாரு. என்ன செய்யறது எதுன்னு தெரியல. ஏதோ போய்
மொத்தம் 29 லட்சம் இந்தியர்கள், 7,50,000 பேரை மறுபடியும் ரிட்டர்ன் வாங்குறாங்க, கொடுக்குறாங்க, விமானம் மூலமா கொண்டு வராங்க. எப்படி பாக்குறீங்க அந்த இந்தியர்களை?
இது தொடங்கியிருக்கு அமெரிக்காவில். இது ஒவ்வொரு நாடுகள்லையும் தொடரும். ஏன்னா அவர் ட்ரம்ப் இதை செய்வார்னு தெரியும் தானே, மதில் சுவர் கட்டி தடுத்தவர் தானே உள்நுழையாமல் இருக்கிறதுக்கு. மற்ற நாடுகள்லாம் அப்படி இல்லை. பேரன்பு கொண்டு இப்போ நம்ம ஈழத்தாயகத்திலிருந்து ஏதிலிகளாக போன நம்ம இன சொந்தங்களை எல்லாம், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள், பிரிட்டன்லாம் நம்மளை அப்படியே சொந்த நாட்டு மக்களாக தான் ஏற்றுக்கிறது. இப்போ அந்த இதை இப்படி பார்க்க முடியாது. பெரிய நிலப்பரப்பு கொண்ட ஒரு நாடு, அதில் இந்த பூமி எல்லா உயிர்களுக்குமானது. அதில் சக மனிதனுக்கே வாழ நிற்க ஒரு இடம் இல்லைன்னா அது ரொம்ப அருவருக்கத்தக்க ரொம்ப கொடுமையான ஒன்றா பார்க்குறேன். இது மானுடத்தையே கொல்றதா பார்க்குறேன். வாழ வழி இல்லாமல் இடம் இல்லாமல் ஒரு இதை தேடி போகிற மக்களை அரவணைக்கிறதா ஒரு தேசத்திற்கு பெருமையாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். அதான் அவர் செய்கிறாரு. அது வல்லாதிக்க திமிரா கூட இருக்கலாம். நம்ம போய் என்ன பேச முடியும்? அதில் என்ன கருத்து சொல்ல முடியும்? வந்தவரையாக வாழ வைக்கும் தமிழகம்னு தான் இருக்க வழியே வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் அமெரிக்கான்னு ஒன்றும் இல்லையே.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எனக்கு வேணா ஒரு ஸ்ட்ராட்டஜி பெரிய.
ஆனா அது அம்மாட்ட சொல்லுங்க.
ஏன்?